வணக்கம், CHRIS LAND PROMOTER. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது இந்த வீடு வந்து மின் பக்கத்தை நீங்கள் பார்க்குறீங்க. வீட்டு முன் அழகு இது கேட்டு நல்ல அழகாக புதிய மாடலில் இந்த கேட்டு அமைச்சிருக்காங்க. வீட்டுக்கு மின் பக்கம் இப்போ நல்ல பெரிய கார் விடுற மாதிரி நல்ல பெரிய கார் பார்க் வசதியும் பண்ணியிருக்காங்க. இது தேக்கு கதவு போட்டிருக்காங்க. வீட்டுக்கு மின் பக்கம் தேக்கு கதவு. இந்த வீடு நாகர்கோவில் பக்கத்தில் மயிலாடியில் அமைஞ்சிருக்கு. இப்போ ஹால் நம்ம பார்க்குறோம். நைன்டி பர்சன்ட் வேலை முடிஞ்சிருக்கு. தொண்ணூறு சதவீதம் வேலை முடிஞ்சிருக்கு. இன்னும் ஒரு பத்து சதவீதம் வேலை பாக்கி இருக்குது. இது ஒரு வாஷ் பேஷன் வச்சுருக்காங்க. ஹாலிலேருந்து கிச்சனுக்கு போகிற பாதையில் இப்போ கிச்சனுக்கும் போகலாம். ஏணிப்படி வச்சு உங்களுக்கு மேல் மாடி ரெண்டு பெட்ரூம், கீழே ஒரு பெட்ரூம், அப்படி மூணு பெட்ரூம் அமைச்ச வீடு இது. கிச்சன் நமக்கு நல்ல வாஸ்துப்படி உங்களுக்கு அக்கினி மூலையில் உங்களுக்கு கிச்சனை அமைச்சிருக்காங்க. இது ஒரு புதிய வீடு. கிழக்கு பார்த்து இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வீடு உங்களுக்கு பிரமாதமாக நீட்டாக புதிய மாடலில் பண்ணியிருக்காங்க. குறைஞ்ச பட்ஜெட்டு குறைஞ்ச பட்ஜெட்டு சொல்லும்போது உங்களுக்கு நாற்பத்தி அஞ்சு லட்சத்துலேருந்து ஐம்பத்தி அஞ்சு லட்சம் வரை தான் குறைஞ்ச பட்ஜெட்டு வீடு கட்டி கொடுத்துட்ருக்காங்க நம்ம நாகர்கோவிலில். இன்றைக்கி நம்ம பார்த்து பார்த்துட்டு இருக்கிறது நம்ம நாகர்கோவில் பகுதியில் மயிலாடி சொல்லக்கூடிய ஊரில். அந்த ஊரில் ஜங்ஷன் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. வீடு நல்ல குவாலிட்டியாக நீட்டாக அழகாக உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. நல்ல பாத வசதி. பக்கத்தில் பாருங்கள், நல்ல இயற்கை சூழல் உள்ள இடங்கள், நல்ல காற்றடிக்கும் உங்களுக்கு, நல்ல அமைதியான இடம். நாகர்கோயிலேருந்து கொஞ்சம் தள்ளி வரும்போது மயிலாடி பகுதியில் இந்த வீட்டு வீடு விற்பனைக்கு இருக்குது. வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு நான் வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நம்ம வாங்கலாம். ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபாயில் நீங்கள் வாங்கலாம். இப்படி விருப்பப்பட்டீங்கன்னா உடனே கால் பண்ணுங்கள். CHRIS LAND PROMOTER இந்த யூடியூப் சேனல் நம்பருக்கு வந்து நேரடியாக நமக்கு ஓனர், டைரெக்டாக ஓனர் தான். உங்களுக்கு பிடிச்சிருக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா உடனே நம்ம டைரெக்டாக ஓனரை வர சொல்லி அந்த இடத்துல உங்களுக்கு பேசி நல்ல ப்ரைஸில் முடிச்சு தரலாம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நமக்கு நல்லதே நடக்கும்.